என்னது, பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்கம் வேலை இல்லையா? ஓ, அப்படி இல்லையா? பட்டியலினத்திலிருந்து மதம் மாறியவர்களுக்கு அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பு இல்லை. காரணம் நான் சொல்லல, சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, ஒரு மதத்தை விரும்பி ஏத்துக்கிறீங்க, ஓகேவா? எப்போ அந்த மதத்தை விரும்பி ஏத்துக்கிறீங்களோ அப்பவே நீங்க அந்த மதத்தை சார்ந்தவரா போயிடுறீங்க. ஆனா இந்த மதத்துக்கு பட்டியலினத்துக்குன்னு ஹிந்து ஆதி திராவிடா பட்டியலினம் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஓகேவா? அவங்களுக்கு முன்னேறி வரணுன்றதுக்காகத்தான் இந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இவனுங்க என்ன பண்றானுங்க, எல்லாரையும் மதம் மாத்தி ஹிந்துன்ற மதத்தையே அழிச்சிட்டு, ஆனால் தான் பேருக்கு முன்னாடி இந்து மதம் அப்படின்றதையும் சேர்த்துக்கின்னு இன்னைக்கு politics லயும் சரி, பெரிய பெரிய வேலை வாய்ப்புலையும் சரி, நிஜமான பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களோட உரிமையை பறிக்கிறாங்க. இது வந்து மோசமான விஷயம் சொல்லித்தான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன புரிய வருதுன்னா, இந்த பட்டியலினத்து மக்களை கன்வர்ஷன் பண்ணும்போது எந்த பாஸ்டரும் போயிட்டு உங்களுக்கு மாறின உடனே நீங்க பிசி ஆயிடுறீங்க, உங்களுக்கு இந்த பட்டியலினத்தோட எந்த சலுகையும் கிடைக்காது அப்படின்ற விஷயத்த அவங்களுக்கு புரிய வைக்கிறதும் கிடையாது, சொல்றதும் கிடையாது. ஆனா அதே பாஸ்டர்களும் அரசியல்வாதிகளும் என்ன சொல்லித்தராங்கன்னா, நீ பட்டியலினத்து பேர்லயே எல்லா சர்டிபிகேட்டை வச்சுக்கோ, ஆனா மதம் மட்டும் மாறிடு அப்படின்னு ஒரு தப்பான அபிப்பிராயத்தை உண்டு பண்ணி உண்டு பண்ணி இன்னைக்கு வரைக்கும் எல்லா அதிகாரத்திலையும் இந்த மதம் மாறினவங்க போய் உட்கார்ந்துட்டாங்க. இப்போ தீர்ப்புக்கு வந்துடுச்சு. என்ன வந்துடுச்சுன்னா, ஹிந்து ஆதி திராவிடா எஸ்சி பறையர்கள் இப்படி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு போய் சேரணுன்றது தான் இடஒதுக்கீடு. இது வந்து அரசியல் சாசனம் சட்டம் சொல்லுதுன்னு. மற்றவங்க வாங்கி வச்சிருக்கிறதெல்லாம் வந்து சட்டப்படி குற்றமான விஷயம். இனிமேல் வாங்க போறவங்களும் அரசியல் சாசனத்தையே ஏமாத்தி வாங்குற சட்டம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இனிமேல் கன்வெர்ட் ஆகுறவங்களும் இனிமேல் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறவங்களும் இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, நீங்க எந்த மதத்தை பிடிக்கலன்னு போயிடுறீங்களோ அந்த மதம் அதோட முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. நீங்க வேற ஒரு மதத்தை வந்து நீங்க ஏத்துக்கினீங்க, அதே மதத்து கூட போயிடுங்க. போனீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா இதுல தான் பல ஜாதிகள் இருக்கு, பல இது இருக்கு, பிரிவுகள் இருக்கு அப்படின்ற விஷயத்துக்கு தான் நீங்க மாறி போறீங்க.
ஆனா நீங்க திரும்பி வந்து இங்க வந்து என்னோட இதை கொடு, என்னோட இது கொடுன்னா அப்ப நீங்க திரும்பி ஹிந்துவாக விரும்புறீங்களா? ஹிந்து மதத்தை மதிக்கிறீங்களா? ஹிந்து கடவுளை ஏத்துக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த அரசாங்கத்துல ஜாதி சர்டிபிகேட் தராங்க, அதுவே பெரிய விஷயத்துல தப்பு செய்யறாங்க. என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ஹிந்து பையனுக்கும் ஒரு கிறிஸ்டின் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகுது. அந்த ஹிந்து பையன் கல்யாணம் பண்ண சர்ச்சில் தான் கல்யாணம் பண்ண சொல்லிட்டு அவங்க பொண்ணு வீட்டில் சொன்னாங்க சொல்லிட்டு இவன் ஞானஸ்தானம் வாங்கி கல்யாணம் பண்ணிக்கிறான். ஒரு வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்து அப்படியே வந்தவொடனே 3 வயசு முடிஞ்சு 4வது வயசு ஸ்கூலுக்கு திரும்பி சேர்க்கணும் போது அந்த பையனும் பொண்ணும் அந்த அப்பாவோட சர்டிபிகேட், ஹிந்து ஆதி திராவிடா சர்டிபிகேட்டை வச்சு அந்த பையனுக்கு எஸ்சி சர்டிபிகேட் வாங்குறாங்க. ஆனா ஜாதி சர்டிபிகேட் கொடுத்த யாரு தாசில்தாரும் சரி ஐயோ எல்லாரும் விசாரிச்சவங்க எல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் நீங்க கல்யாணம் பண்ணீங்கல்ல, இந்த சர்டிபிகேட் எல்லாம் இருக்கும், ஏன்னா கன்வர்ஷன் ஆனாலும் அப்படியே நீங்க தான் வச்சு பண்ணிருக்கிறீங்க என்ன. ஆனா பொண்ணுக்கும் பையனுக்கும் நடந்த கல்யாணத்தோட போட்டோ ஆல்பத்தை பார்த்திருந்தாலே ஓகேவா, அவன் தாலி கட்டினானா இல்லாட்டி மோதிரம் மாட்டினானான்ற விஷயமே தெரிஞ்சிருக்கும். ஆனா இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எது தாசில்தாரு உங்களோட கல்யாணத்தை எங்க நடந்தது, ஓகே உங்க சர்டிபிகேட் ஏதாவது இருந்தா கொடுங்க, உங்க டிசியில் என்ன இருக்கு, இதைத்தான் பார்த்து கொடுக்குறாங்க தவிர அவங்க மதம் மாறினாங்களா இல்லை ஞானஸ்தானம் வாங்கினாங்களா இல்லை கல்யாணம் எந்த முறையில் நடந்தது, இந்த ஒரு விஷயத்தையும் அவங்க கேட்கறதே கிடையாது. ஓகே, ஏன்னா நான் தெரிஞ்சே நான் போய் தாசில்தாரை சந்திச்சு பேசினேன் இந்த விஷயத்துல. ஓகே, நீங்க எதை நம்பி நீங்க இந்த மாதிரி சர்டிபிகேட் தரீங்க? ஒரு ஆதி திராவிடாக்கு போய் சேர வேண்டிய ஒரு பட்டியலினத்துக்கு சேர வேண்டிய ஒரு இடத்த ஒரு காலேஜ் சீட்டு, நான் சரி விடுங்க கவர்மெண்ட் வேலையை விடுங்க, காலேஜ் சீட்டு, அந்த வேலைக்கு சீட்டு கிடைக்கிறதுக்கு ஒரு எம்பிபிஎஸ் சீட்டாக இருக்கட்டும் இல்லை ஒரு இன்ஜினியரிங் சீட்டாக இருக்கட்டும், ஒரு சாதாரண காலேஜில், ஏன்னா காலேஜ் இருந்தால் தான் ஸ்காலர்ஷிப்னு ஒன்று தருவாங்க. ஓகே, அந்த ஸ்காலர்ஷிப் ஆகட்டும், இது கிடைக்கணும்னா நிஜமான ஆதி திராவிட சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் அது கிடைக்கணும். அவங்க கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினாலே அவங்க பின்னாடி ஒரு ஃபாஸ்டர் வந்துடுறாரு, அவங்களுக்கு வழி நடத்துறதுக்கு ஒரு கம்யூனிட்டி வந்துடுது. அவங்க அந்த கம்யூனிட்டியில அவங்க சொல்லும் போதே என்ன சொல்றாங்க, நீ இந்த கம்யூனிட்டியில இருந்ததுனால தானே நீ எல்லாம் மோசமா போனீங்க, படிப்பு இல்லாத போச்சு, அறிவு இல்லாத போச்சு, நீ உங்களுக்கெல்லாம் படிப்பு அறிவு கொடுத்ததெல்லாம் வந்து இங்கிலீஷ்காரன் தான் வந்து கொடுத்தான், நாங்க தான் இனிமேல் எல்லாம் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு help பண்ண போறாங்க. ஆனா நிஜமான ஹிந்து ஆதி திராவிடா சமூகத்தை சேர்ந்த யாருக்கும் help பண்ண ஆளே இல்லை.
அதனால இந்த தாசில்தாரும் விஓவும் கண்டிப்பா கொடுக்கும் போது, இந்த ஜாதி சர்டிஃபிகேட் தரும்போது கண்டிப்பாக அவங்க கிட்ட கேட்க வேண்டிய விஷயம், உங்க கல்யாண போட்டோ, தாலி கட்டின போட்டோ. அப்படி இல்லை அப்படின்னா ஹிந்து மேரேஜ் ஆக்ட், நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்து மேரேஜ் ஆக்ட் பிரகாரம் ரிஜிஸ்டர் ஆயிருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நான் எஸ்சி சர்டிஃபிகேட் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்க வேண்டியது கிடையாது. அதனால இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு நம்ம எல்லாரும் என்ன பண்ண, கையெடுத்து கும்பிடணும்.